திருப்பதி அண்ணா கிட்ட ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு தாங்க, ரெண்டு ஒரு மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்கேன். மாடு கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு செட்டு ரெண்டு செட்டு கொண்டு வந்திருக்காங்க. மயிலை பாருங்கள், மயிலை ஜம்மன். இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, ரெண்டு செட்டு வந்துருக்கு. இங்கே ஒரு இங்கே ஒரு செட்டு, ஒரு ஜோடி. மூணு மூணு மூணு. மாடு பத்தியா மேலே ஏறுது. ஏய் என்னப்பா நல்லா நல்லா ஓட்டமாகுது பழகுதுப்பா. மேலே ஏறுதுங்க மாடு. இது இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, அந்த பக்கம் ஒரு ஜோடி இருக்குங்க. மூணு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. சிங்கிள் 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 ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. பல்லு வைக்காத கன்றுகள். சிங்கிள் இது சிங்கிள். இது கண்ணுக்குட்டிங்க, அது கண்ணுக்குட்டியோட. இது ஒரு ஜோடிங்க. இன்றைக்கி வந்துக்கிற ஜோடியில் இது ஒரு ஜோடிங்க. இது பல்லு வைக்காதது எல்லாமே நல்ல தரமான ஜோடிங்க. ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க. செவலமட்டி. இது பாருங்க மயிலை, பல்லு வைக்காத கன்றுகள் எல்லாம் மயிலை கன்று ரெண்டும் ஒரே மாதிரியாக இருக்குது பாருங்கள். ஜோடி போட்டிருக்கானுங்கண்ணா.
இது கூட ஏறுது பாரு.
பல்லே போடலைங்க. கொண்டு வந்த மூணு ஜோடியுமே பல்லு போடல.
எல்லாம் ஏர் மாடுக்காக நிறைய வந்து எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கம்மியாக தான், ஒரு நாலஞ்சு ஜோடி தான் இருக்குது. ஏன் ப்ரோ மாடு வாங்க வந்தீங்களா? ஓகே. எந்த ஊர் ப்ரோ? திருப்பத்தூர். சரி சரி சரி.